ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ என்னன்னு சொன்னால், ஏற்கனவே நான் போட்ட ரெண்டு மூணு வீடியோஸை பற்றி தான், அந்த ஒரு நாள் வேதாகம வகுப்பை குறித்து தான். ஒருவேளை நான் ஆங்கிலத்தில் அந்த காரியங்களை பேசினோடனே ஒருவேளை வெறும் அந்த டீச்சிங் வெறும் இங்கிலீஷில் தான் சொல்லி நீங்கள் நினைத்து நினைத்து கொள்ள வேண்டாம். ஆஹ் ஆங்கிலத்திலும் தமிழும் எடுக்கப்படும். நான் ரெண்டுத்துலேயும் எடுப்பேன், இங்கிலீஷ்லேயும் எடு எடுப்பேன், அதே நேரத்தில் தமிழ்லையும் எடுப்பேன். ஸோ அதனால் இது வெறுமனே இங்கிலீஷ் தான், அதனால் நம்ம எப்படி நம்ம இதில் ஜாயின் பண்ணுறது, எப்படி ஆஹ் கலந்துக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்க தேவையில்லை. It will be taken both in English and Tamil. ஆங்கிலத்திலும் மற்றும் தமிழிலும் இந்த வகுப்புகள் நடத்தப்படும். ஸோ இந்த ஒரு நாள் வேதாகம வகுப்புன்னு சொல்லி ஒரு காரியத்தை ஆண்டவர் எனக்கு இருதயத்தில் ஏவினார். ஆக்சுவலாக மூணு நாள்னு சொல்லி தான் நான் அஹ், அது ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் சில சபைகளில் நான் கேட்கும்போது ஒரு நாள் அவங்க வந்து அவங்க விருப்பப்படுறாங்க, ஒரு நாள் வகுப்பை எங்களுக்கு வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி சில வாய்ப்புகளை அஹ், கர்த்தர் சில வாசல்களை திறந்திருக்கிறார். அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஒரு நாள் வகுப்பில் என்ன நம்ம டீச் பண்ண போகிறோம்னு சொன்னால், ஆவியானவரை குறித்து, நியூமட்டாலஜி, தியாலஜியில் நியூமட்டாலஜின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான போதனைகள். ஸோ பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் வேதத்தில் அநேக காரியங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு நாள் வகுப்புனால அந்த டூ ஹவர்ஸ் தான் கிளாஸ். டூ ஹவர்ஸ்லேருந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வரைக்கும் போகும். ஸோ அதில் ஒரு குறிப்பிட்ட டாபிக்ஸ் தான் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னென்னு சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் என்பவர் ஒரு நபர். அவர் ஏதோ ஒரு காற்றோ இல்லை ஒரு வல்லமையோ இல்லை. அவரிடத்துல வல்லமை உண்டு, ஆனால் அவர் ஒரு நபர், is a person. So எப்படி அவர் நபர்னு நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அதை குறித்த பர்சனாலிட்டி ஆஃப் the Holi ஸ்பிரிட்னு சொல்லுவாங்க. அவருடைய ஆள் தத்துவம்னு நம்ம சொல்லலாம். அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது ஆவிக்குரிய வரங்கள். ரோமர் பன்னெண்டு, ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு, எபேசியர் நாலில் ஆவிக்குரிய வரங்களை குறித்து நிறையா இருக்குது. பவுல் கூட எழுதுகிறார், உங்கள் ஆவிக்குரிய வரங்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், அதை குறித்து உங்களுக்கு ஒரு அஹ், அறிவு ஞானம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி பவுல் சொல்கிறார். அப்போ ஆவிக்குரிய வரங்கள் பற்றி நம்ம தெரியணும். ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தர் ஒரு கிருபையின் வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸோ அது என்னன்னு சொல்லி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த என்னென்ன வரங்கள் இருக்கிறது வேதத்தில், அப்புறம் என்னுடைய ஆவிக்குரிய வரத்தை நான் எப்படி அஹ், கண்டுபிடிக்க முடியும், how can I find my spiritual gift, அதை எப்படி நான் கண்டு அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அதை குறித்து நம்ம தியானிப்போம். அடுத்தது அபிஷேகம் என்று சொன்னால் என்ன? இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஊழியத்தை வந்து எல்லாரும் செய்யணும். ஊழியக்காரர்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தருக்காக சாட்சியாய் மாற வேண்டும். அப்போ நம்முடைய பலத்தினால் என்ன பண்ண முடியாது? முடியாது. நமக்கு அபிஷேகம் வேணும். ஸோ இந்த அபிஷேகம் என்றால் என்ன, எதற்காக இந்த அபிஷேகம், அதை குறித்து நம்ம தியானிப்போம், அஹ் கற்றுக் கொடுப்போம். அது மாத்திரமல்ல, அஹ் ஆண்டவரோடு நேரங்கள் அதிகமாக நம்ம செலவழிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அநேக சபைகளில், அநேக கிறிஸ்தவ குடும்பங்களில், அஹ் அநேகருடைய வாழ்க்கையில் போராட்டங்கள், சபைகளில் பிரச்சனை, கிறிஸ்தவ குடும்பத்தில் பிரச்சனை, தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தரோடு கூட ஐக்கியமாக இருக்க முடியல, பரிசுத்தமாக இருக்க முடியல.
ஏன்னு சொன்னால் ஜெப குறைவு. இப்போ கர்த்தரோடு கூட அதிகமாய் நாம் ஜெபத்தில் தரித்திருக்கும்படியாக தான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பாஷை தான் இந்த அந்நிய பாஷை. ஸோ அந்த அந்நிய பாஷையை குறித்து நிறைய பேர் அவங்க போதிக்கிறது இல்லை. இப்போ நான் பார்க்குறதெல்லாம் நிறைய பிரசங்கம் வந்து செழிப்பு, ஆசீர்வாதம், ஜெபம் நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அந்நிய பாஷை குறித்து அதே அநேக அநேகர் பேசுவதில்லை. ஸோ அந்நிய பாஷைனா என்ன, எதற்கு இந்த வரத்தை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதனுடைய அதை டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் இந்த காரியங்கள் தான் நான் கற்றுக் கொடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எல்லாம் காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒருவேளை ஒரு சர்ச்சாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரேயர் ஃபெலோஷிப்பாக இருக்கலாம். ஸோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒன் டே கிளாஸ் தான். ஸோ இது என்னுடைய ஸ்டார்ட் தான். ஆக்சுவலாக நான் டீச்சிங் மினிஸ்ட்ரி தான் நான் இருக்கிறேன். என்னுடைய கிருபை வசனத்தை பிரசங்கம் பண்ணுவதை விட எனக்கு போதிக்கிறது தான் அதிகமான விருப்பம். ஸோ இந்த ஊழியத்தை நீங்கள் உங்கள் ஜெபத்தினால் என்ன பண்ணுங்கள், தாங்குங்க. தொடர்ந்து இன்னும் அநேக காரியங்களை கர்த்தருக்காக செய்யணும், நம்ம இணைந்து நம்ம செய்ய வேண்டும். ஸோ வசனம் மிக முக்கியம். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெரிந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஜெபிக்க முடியும். தெரிந்தால் தான் ஊழியம் செய்ய முடியும். கர்த்தருடைய வார்த்தையே நம்ம தெரியாமல், வசனத்தையே நம்ம தெரியாமல் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியாது. ஸோ இந்த வேத வசனங்கள் பிரசங்கத்தை காட்டிலும் என்னை பொறுத்த வரைக்கும் போதனைகள் அதிகமாக தேவை சபைகளில். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சர்ச்சில் வந்து நான் டீச் பண்ணுறேன். தொடர்ந்து என்னுடைய ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.